மாலை நேரம். வெயில் தணிந்து ஒரு மெதுவான குளிர்ச்சியான காற்று வீசியது. ஆதி பள்ளியின் பின்புறம் உள்ள முத்துக்காட்டு வழியாக நடந்து கொண்டிருந்தான். கண்களால் அவன் எங்கோ தேடிக் கொண்டிருந்தான். அவள் அவன் இதயத்தின் கோரிக்கை. அவள் பெயர் மாலா. அழகான கண்களால் திகழும் அந்த பெண் அவன் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பகுதி ஆகிவிட்டாள். ஆனால் அவனுடைய காதல் அவள் இதயத்தை எட்ட முடியவில்லை. முந்தைய வாரத்தில் ஆதி தனது மிருதுவான மனதை வெளிப்படுத்த முயன்றான். ஒரு காகிதம் மடித்த அவன் அதில் தன் உணர்ச்சிகளை எழுதியிருந்தான். மாலா, உன்னிடம் எனக்கு ஒரு தனித்துவமான உணர்வு. நீ எனக்கென்னவோ ஒரு சொர்க்கம் போல இருக்கிறாய். இந்த நொடி என் இதயத்தை சொல்வதற்கு வழிவிடுகிறேன் என்று எழுதியிருந்தான். ஆனால் அந்தக் கடிதம் மாலாவின் கையில் சென்றதா? இல்லை. அவன் நண்பன் சரத், இதை கடிதமாக அளிப்பது நல்லதல்ல, நேரில் சொல் என்ற அறிவுரையே அளித்தான். ஆனால் அவன் பயம் கொண்டு அந்தக் கடிதம் இன்று அவன் பையில் மூலையில் நிமிர்ந்து கிடந்தது. மாலை மூடு மாறியது. அவள் சந்திரனின் வெளிச்சத்தில் புன்னகையுடன் நடந்து கொண்டிருந்தாள். ஆதி தன்னிடம் நடந்து கொண்டு வந்த அவளை பார்க்க உள்ளம் பதறி முயற்சிக்க வேண்டுமென்ற தைரியம் அவனுக்குள் வந்து கொண்டது. மாலா, அவன் மெதுவாக அழைத்தான். அவள் திரும்பி, ஆதி, ஏதோ சொல்வதற்காக வந்திருக்கிறாயா என்றாள். ஆம், ஆனால் அது எளிதானது அல்ல என்று அவன் தடுமாறினான். நான் உன்னிடம் உண்மையாய் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அவள் முகத்தில் குழப்பமும் ஆர்வமும் கலந்து இருந்தது. சரி, சொல்லு. ஆதி தனது இதயத்தின் முடிவுகளை சொல்வதற்குள் மாலா மெதுவாக சொன்னாள். ஆதி, உண்மையில் நான் உன்னை புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நமது வாழ்க்கை பாதைகள் வெவ்வேறு. நீ சிறந்த மனிதன், ஆனால் நமது கனவுகள் ஒன்றாக இணைவதற்கில்லையோ. அந்த வார்த்தைகள் ஒரு பனிப்பொழிவு போல அவன் இதயத்தில் விழுந்தது. அவன் புன்னகையை தக்க வைத்தபடி, அது சரி மாலா, நான் உன் முடிவை மதிக்கிறேன் என்றான். அந்த மாலை புன்னகையுடன் முடிந்தது. ஆனால் அந்த மடித்த கடிதம் அவனுடைய உணர்வுகளின் நினைவாக அவனது பையில் நிலைத்திருந்தது. அது அவனுக்கு மறைந்த பாடமாக இருந்தது. அன்பு எப்போதும் வெற்றி பெறும் என்பதில்லை, ஆனால் அது வாழ்வியல் பொருளை காட்டுகிறது.